நீலகிரி மாவட்ட எல்லை தமிழக கேரளா எல்லை பகுதியாக நாடுகாணி சோதனைச் சாவடி உள்ளது. நேற்று நாடுகாணி சோதனைச் சாவடி பகுதியில் சந்தேகத்துக்கு இடமான வகையில் நாடுகாணி சோதனைச் சாவடி வழியாக வந்த மணி, சசிகுமார் ஆகியோரை சோதனைச் சாவடியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இன்ஸ்பெக்டர் சங்கமேஸ்வரன், சப் இன்ஸ்பெக்டர் கலையரசி ஆகியோர் அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மணி மற்றும் சசிகுமார் ஆகியோர் முன்னுக்கு பின்னாக முரண்பாடாக பேசியதால் அவர்களிடம் சந்தேகமடைந்த போலீசார் தொடர் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். பின்பு இருவரையும் போலீசார் சோதனை செய்ததில் அவர்களிடம் 4 நாட்டு துப்பாக்கி தோட்டா வைத்திருந்தது தெரியவந்தது. இந்நிலையில் அவர்களை தேவாலை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று தேவாலை காவல் நிலையத்தில் வைத்து மணி மற்றும் சசிகுமாரிடம் போலீசார் பாணியில் தொடர் விசாரணை மேற்கொண்டதில் அவர்களிடமிருந்து திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அவர்களிடமிருந்து வந்த தகவலை கண்டு அதிர்ந்த போலீசார் தொடர்ந்து மணி, சசிகுமார் இருவரும் தேவாலா துணை கண்காணிப்பாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் நடத்திய விசாரணையில் நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள தமிழக எல்லையை ஒட்டியுள்ள கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள மருதா என்ற இடத்தில் ஒரு நபரிடமிருந்து 1.5 லட்சம் ரூபாய்க்கு புதிய ரக நாட்டு துப்பாக்கியை ஏற்கனவே வாங்கியுள்ளதாகவும், அந்த நாட்டு துப்பாக்கியை வைத்து வனவிலங்குகளை வேட்டையாட முயற்சித்து வருவதாகவும், அந்த துப்பாக்கியானது எங்களது வீட்டில்தான் பதுக்கி வைத்திருக்கிறோம் என்று கூறியதன் அடிப்படையில் அவர்கள் வசிக்கும் தேவாலஹட்டி பகுதிக்கு இருவரையும் காவல்துறையினர் அழைத்து சென்று பார்த்ததில் சசிகுமார் என்பவரது வீட்டில் மறைத்து பதுக்கி வைத்திருந்த புதிய ரக நாட்டு துப்பாக்கி மற்றும் துப்பாக்கியுடன் இருந்த 6 தோட்டாக்களையும் பறிமுதல் செய்து போலீசார் இருவர் மீதும் திருட்டுத்தனமாக புதிய ரக நாட்டு துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் வைத்திருந்த குற்றத்திற்காக வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்து கூடலூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.